நம்ம யோகஸ்ரீ பார்த்திங்கன்னா கிராண்ட் ஃபினாலில் பார்த்திங்கன்னா இந்த பாடல் தான் பாடியிருந்தாங்க. மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்னன்ட்டு இந்த பாடல் பாடியிருந்தாங்க. எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருந்தது. இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, அவங்க அப்பாவுக்காக வேலை வாங்கணுன்ற எண்ணத்தில் இருக்கும்போது கேஏஜி அந்த டிபார்ட்மெண்ட் டைல்ஸ் அவங்க வந்து அவங்க அப்பாவுக்காக வேலை கொடுத்துருக்காங்க. இது எப்போ வேணாலும் நீங்கள் வந்து இந்த வேலையை நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம், ஒரு வாரம் ட்ரைனிங் கொடுப்போம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அப்புறம் இதில் பெரிய கிஃப்ட் என்னென்னா, அவங்க வந்து யோகஸ்ரீ வந்து கூரை வீட்டில் தான் இருந்தாங்க. அந்த கஷ்டமாக இருக்குது மழைலாம் பெய்யும் போது அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதனால ஆயிரத்தி எழுநூறு சதுரடி வந்து ஃப்ளாட்டாக இடமா கொடுத்துருக்காங்க. அர்ச்சனா மேமு, சைதவி, ஸ்ரீனி சார் எல்லாருமே பாராட்டினாங்க. பரவாயில்ல, இவ்வளோ இடம் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து அர்ச்சனா மேம் சொல்லியிருந்தாங்க, யோகஸ்ரீ நீ தான் இதில் நீ நல்லா பெரிய ஆளாக வந்து சம்பாதிச்சு சொந்த காசில் இந்த இடத்துல நீ வீடு கட்டி உங்கள் அப்பா அம்மா வாழ வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் பார்த்திங்கன்னா யோகஸ்ரீயை நம்ம அர்ச்சனா மேம் சொல்லியிருந்தாங்க, இந்த இடத்துல நீங்கள் தான் வீடு கட்டணும், நீ நல்லா படித்து சம்பாதிச்சு உங்கள் அப்பா அம்மாவுக்காக இந்த வீடு இந்த இடத்துல கட்டி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. எல்லாருமே ரொம்ப ஃபீல் பண்ணாங்க அந்த டைமில். அது யோகஸ்ரீயோட அப்பா பார்த்திங்கன்னா ரொம்பவே ஃபீல் ஆகிட்டாரு. எனக்கு இந்தமாரி வேலைலாம் கிடைக்கும் அப்படின்னு நான் நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு சொல்லி கேஏஜி நிறுவனம் அவங்க கொடுத்ததுனால எனக்கு ரொம்ப சந்தோஷம், இந்த இடம் கொடு இந்த இடம் கொடுத்தது ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லி அவங்க அப்பா யோகஸ்ரீ அப்பா ரொம்ப ஃபீல் ஆகிட்டாரு. எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. கேஏஜி நிறுவனம் எனக்கு இவ்வளோ பெரிய வேலை கொடுக்கும்னு நான் நினச்சி கூட பார்க்கலன்னு யோகஸ்ரீ அப்பா சொன்னாங்க. எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்ப யோகஸ்ரீ ஃபஸ்ட்டு ரன்னராக வந்ததுக்கு எல்லாருமே வாழ்த்துக்கள் தெ.